Welcome to everybody. வாங்க வாங்க. Appatha Anbudan channel பார்க்கையில் மறக்காமல் சப்ஸ்கிரைப்பை தொடுங்க. Appatha Anbudan யூடியூப்பில் அடிங்க. அடித்தோடனே சேனலில் சப்ஸ்கிரைப் தொட்டிங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்புகிற வீடியோங்க தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த பெண்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய விளையாட்டு சிலம்பாட்டம். இது உலகம் பூரா இப்போ வந்து பரவி இருக்குது. எங்கே பார்த்தாலும் இப்போ ஆன்மீக பயணம் அப்பத்தா போனேல அங்கே எல்லாம் வந்து சிலம்பம் கற்றுக் கொடுக்குறாங்க. இங்கேருந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி சிட்டிக்கெல்லாம் போய் சிலம்பம் சொல்லி கொடுக்குறாங்க. சிலம்பம் வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷ்னல் தொழிலாக இருந்தாலும் சிலம்பத்தை வளர்க்குறது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா? பசங்க பாருங்கள், பெண் பிள்ளைங்க எப்படி வீராங்கனைகளாக சுழட்டி சுழட்டி ஒரு கையில் தான், ஒரு கை பின்னாடி வச்சுக்கிறாங்க, வச்சுட்டு வேக வேகமாக சுழட்டி சுழட்டி சிலம்பாடுறாங்க. இதை பார்க்கையில் நமக்கு என்ன தோணுது? ராணி வேலு நாச்சியார் தோணுது. அப்புறம் அந்த காலத்தில் முறத்தை வந்து புலியை வந்து முறத்தால் அடித்து விரட்டினாங்கல்ல பெண்கள், வீராங்கனைகள் தோணுது. ஆனால் ஒலிம்பிக்கில் இன்னும் சிலம்பத்தை சேர்த்துக்கலை, கபடியும் இன்னும் வரல, செஸ்ஸு இப்போ தான் சேர்த்துட்ருக்காங்க, கிரிக்கெட் எப்போவுமே கிடையாது. இது வந்து பசங்க வந்து ஸ்கூலில் வந்து பாருங்கள், இது என்னது ஓவியங்கள் பேசும் அப்படிங்கிறாங்கல்ல. இந்த ஓவியம் நிற்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தூரம் பார்த்தா ஓவியம் அது அன்னத்தோடு பேசுகிற மாதிரி இருக்கும். இதுதான் ஓவியங்கள். சித்திரம் பேசுதடி அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக. இதை பார்க்கையில் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. நிஜமாக நம்ம கலர் அந்த காலத்தில் ஈஸ்ட்மேன் கலர், ஏன் இவங்க வந்து பறக்கிற மாதிரி இருக்குது. குழந்தைய தூக்கிட்டு வானத்தில் விஸ்வாமித்திர முனிவர். அந்த காலத்தில் முனிவர்லாம் போய்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு ஒரு குழந்தைய பெற்று அங்கங்கே போட்டுட்டு பெண்ணை திரும்பி பார்க்காம போயிடுவாங்களாம். அற்புதமாக இருக்குது பாருங்கள். தஞ்சாவூர் ஓவியங்கள் கலர் பிரிண்ட்டு மாதிரி எந்த பெயிண்டில் வச்சு எப்படி இந்த கலர் பண்ணாங்கன்னே தெரியலை. எல்லாம் மழலையோட குழந்தையோடு தான் ஒரு ஒரு ஓவியமும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு Appatha Anbudan channel பார்க்கையில் உங்கள் மனசுக்கு என்ன தேவைன்னு அப்பத்தாவுக்கு தெரியும், அப்பத்தாவுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியும். நிச்சயம் என்னுடைய சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இனிமேல் பண்ண போகிறவங்க எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அதை நடக்கணும்னு அப்போ தான் படுக்க போயில நிச்சயம் பிரார்த்தனை பண்ணுவேன். ஒவ்வொரு நேரமும் மனசு தோணையில் அந்த புத்தியானது சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு இது நல்லாயிரணும், அவங்களுக்கு அது நல்லாயிரணும், அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க பிள்ளைங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும். அடடா, இதே என்ன சிப்பிகள், முத்து சிப்பிகள், பூச்சிகள் பாருங்கள். நம்ம கடற்கரை ஓரம் சிப்பியைத்தான் புறக்கியிருக்கோம். இது உயிரோட சிப்பிங்க. ஆனால் இவங்கெல்லாம் ரொம்ப சாப்பிட அவ்வளோ ருசியாக இருப்பாங்களாம். வேக வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குமா. ஆனால் அது உயிர் இல்லை, உயிரை கொல்லக்கூடாது இல்லை.
கடல் வாழும் பிராணிகளும் ஒரு ஒரு சிப்பிக்குள்ளேயும் ஒரு ஒரு நம்ம நண்டு பூச்சி பார்த்துருக்கோம், எறா பூச்சி பார்த்துருக்கோம். இந்த சிப்பி பூச்சி பார்த்தல, முத்து சிப்பி பிச்சி பூச்சியும் பார்த்ததில்ல. என்ன அழகாக, என்ன ஒற்றுமையாக, கலர் கலராக ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்காமல் ஏதோ ஏதோ அவங்க ஒரு மீட்டிங், ஒரு மாநாடு நடக்குது கடலுக்குள்ளே. இப்போ வந்துடுவாங்க. அடாடா, இது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அழகாக சுவாமிக்கு அம்மனுக்கு அற்புதமான மேலே அம்மன் மேலே பூ பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஹரிகிரி நந்தினி நந்தித மேதினி துக்க நிவாரணி காமாட்சி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், கண்ணுடைய நாயகி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், கலியாட்ட பெம்பெருமானே திருவேங்கட பெருமானே, புரட்டாசி மாசமாச்சே, கோவிந்தா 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 ஸ்ரீனிவாசா கோவிந்தா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்விதிரு காப்பு. அடடா, இது பாருங்க, ரூபா நோட்டில் அலங்காரம்ப்பா சுவாமிக்கு. கோடி ரூபாயில் நம்ம வாராகி அம்மன் பாருங்கள், எவ்வளோ வாராகி அம்மன் எப்படி அற்புதமாக அலங்காரமாக ரூப வடிவத்தில் தலைக்கு மேலே பாருங்கள், என்ன அழகாக இருக்காருங்க பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். முக அலங்காரம், சந்தன காப்பு அற்புதமாக இருக்குது. வாராகி அம்மன் வந்து ரொம்ப வரம் கொடுக்கும் அம்மன். எங்கே வாராகி அம்மன்? இது தஞ்சை பெரிய கோயிலுப்பா. பிரதோஷம் நடக்குது, அபிஷேகம் நந்திக்கு நடக்குது, சிவபெருமானுக்கு நடக்குது. கிரில்லில் ஏறி நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் மாதிரி, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் மாதிரி கிரில்லில் ஏறி அபிஷேகம் பண்ணுறாங்க பாருங்கள். அரோகரா அரோகரா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நம சிவாய நம சிவாய நம சிவாய. பாலபிஷேகம் எம் பெருமானுக்கு. அருமை அருமை. இங்கே பாருங்கள், இது நால்வர் விழாப்பா புதுக்கோட்டையில் பக்கத்தில், காரைக்குடிக்கு பக்கத்தில் தானே புதுக்கோட்டை. அப்பத்தாவுக்கு தெரியவே இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கலாம்ல. அப்பத்தா போய் எங்கேயாவது ஒரு ஓரமாக நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இதெல்லாம் பார்த்துருப்பேன்ல. அடியார்கள்லாம் பாருங்கள், எம்புட்டு பெரிய ருத்ராட்சம் கழுத்தில் போட்டு அழகான தாண்டவம் பாருங்கள், அருமையான தாண்டவம், ருத்ர தாண்டவம் மாதிரி எப்படி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குல்ல. பூசுவது வெந்நீர் பூண்பதுவு பொங்கரவம், பேசுவது திருவாயால் மறை போலும் கான்ஏடி.
நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். தில்லையிலாடும் அம்பல கூத்தன் ஆனந்த நடராஜன். வீதி பூரா வீதி பூரா எங்கு பார்த்தாலும் அடியார்கள். உலகமே அதிசயிக்கிற மாதிரி. இதை மாதிரி முன்னாடி ஆவுடையார் கோயிலில் தான் நடக்கும். இப்போ புதுக்கோட்டையிலேயே ரொம்ப அற்புதமான விழாக்கள். இங்கே பாருங்கள், எம்பெருமான் புரட்டாசி மாதம் எல்லா ஆச்சாரியர்களும் எவ்வளோ பவ்யமாக நிற்கிறா பாருங்கோ. நம்ம வேங்கட பெருமானை பிரசாதத்திலே அலங்காரம் பண்ணியிருக்கா. வெங்கடாஜல பெருமாள் என்ன அழகாக பாருங்கள். புளியோதரையிலையும் தயிர்ச்சாத்துலேயும் சக்கரை சோத்துலேயும் என்ன அழகாக பாருங்கள். அம்பாள் வந்து நெஞ்சில் இருக்கா, பூ மல்லிகைப்பூ சுற்றி இருக்குது, அழகாக நாமம் போட்டிருக்கா. சுற்றி எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக திவ்ய தரிசனமாக எப்போ அலங்காரங்களையும் பிரசாதம் வாங்கிக்கோன்னு எல்லோரும் ரொம்ப நல்லா அருமையாக காத்துட்டுருக்கா. இங்கே பாருங்க, சுவாமியோட விநாயகர் பல ரூபத்தில் இருக்கார் பாருங்கள். சித்தி விநாயகனே சரணம். எத்தனை வகை விநாயகர் பாருங்கள். விநாயகருக்கு மட்டும் அளவில்லை, கோடி விநாயகர். விநாயகரை நம்ம எந்த ரூபத்தில் வேணாலும் விநாயகர் நினச்சா நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்பார். அப்போ தான் அந்த விநாயகர், அப்பத்தா வீட்டில் இருக்க விநாயகர் வந்து வந்தது வந்து ஒரு பெரிய மிராக்கிள் தான். அப்போ தான் எங்கேயோ ஒரு இடத்துல போன இடத்துல சும்மா என் கண்ணு முன்னாடி அந்த விநாயகர் வந்து போனார். அந்த விநாயகர் எங்கே இருப்பார் கூகுளில் சர்ச் பண்ணி இங்கே இருப்பாரா அங்கே இருப்பாரா ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி கடைசியில் அப்பத்தாவுடைய வீட்டில் 3 விநாயகர் ஒரே மாதிரி வந்து உட்காந்துருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு விநாயகர் திடீர்னு நார்த் கரோலினா போயிட்டார். ரொம்ப இருக்கா பாருங்கள் அடியார்கள்லாம் என்ன, அதாவது சிவமேளத்தோட ரொம்ப அருமையாக நல்லா ஒவ்வொருத்தரும் அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி நால்வர் முன்னாடி போக நால்வர் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. நால்வர் விழா இது வரைக்கும் எங்கேயுமே எங்கே வேணாலும் முன்னாடி நடந்திருக்கலாம், என்ன நடந்திருக்கலாம். ஆனால் புதுக்கோட்டையில் முதல் முதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நால்வர் திருவிழா எங்கேருந்து இவ்வளோ அடியார்களுக்கு எப்படி தெரிஞ்சது, எப்படி வந்தாங்க, எப்படி விளக்கு பூஜை பண்ணுறாங்க, எப்படி சுவாமி நாம் எங்கும் பார்த்தாலும் அடியார்கள் எல்லாருமே அந்த ஒரு உத்திராட்சமும் அவருடைய உடை அணிகளும் அவருடைய அமைதியும் அவருடைய வந்து இந்த அன்பான ஒரு பார்வையும் ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஆனந்தமாக இருக்குல்ல. ஒரு எங்கே பார்த்தாலும் நால்வர் திருவிழா, நால்வர் திருவிழா, புதுக்கோட்டையில் நால்வர் திருவிழாப்பா, நீங்கள் போகலையா, நீங்கள் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை நல்லா விசாரிச்சுட்டு புதுக்கோட்டைக்கே இன்றைக்கி ஒரு சிறப்புனா நால்வர் திருவிழா நடந்தது தான். எங்கே பாருங்கள் அடியார்கள்லாம் எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க தள்ளி தள்ளி உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாம் சிவநாமத்தை சொல்லிக்கிட்டு ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அற்புதமாக ஆனந்தமாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே நமக்கு வேணுங்கிறத நினைக்கணும், கேட்டது கிடைக்கும். இந்த மாதிரி அடியார்கள் இருக்கையில் நம்ம என்ன நினைக்கணும் மனசில், நமக்கு ஆசையே வராது. அப்படியே ஆசை இருந்தாலும் அந்த ஆசை அளவோடு இருக்கும், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கும், நியாயமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆன பிள்ளைய ஒத்துமையாக இருப்பாங்க. ஒத்துமையாக இருக்க பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக பிள்ளை பிறக்கும், மருமக வருவா, மாப்பிள்ளை வருவா. ஐயோ அடியார்கள்லாம் பாருங்கப்பா, நம்ம திருவாசக ஏடுன்னு சொல்லுவாங்கல்ல புஸ்தகம், திருவாசக புஸ்தகத்தை நால்வர் எழுதின புஸ்தகத்தை தலையில் வச்சுக்கிட்டு வெயிலையும் பார்க்காம, வயசான பாருங்கள், வயசான அம்மா பாருங்கள், இப்படி அழகாக அந்த புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு நானும் நால்வர் திருவிழாவில் கலந்துக்கிறேன், நானும் சிவனடியார் தான். எங்கே பார்த்தாலும் சாம்பிராணி புகை, விபூதி கொடுக்குறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க, நீர்மோர் கொடுக்குறாங்க, பானாக்கம் கொடுக்குறாங்க. எங்கே பார்த்தாலும் அன்னதானம் அன்னதானம். அடியார்களால் வாங்கி முடியலை. அப்படியே அடிக்கிற வெயில் வந்து எல்லாரும் முகத்தை முகத்தை தொடச்சிக்கிட்டு, ஆனால் இருந்தால் கூட நாங்கள் நால்வர் திருவிழாவில் புதுக்கோட்டைக்கு போனோம்ப்பா. புதுக்கோட்டையில் அப்படி இருந்துச்சுப்பா திருவிழா. அடியார்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் நல்லா நடந்து, அதாவது காவல்துறையெல்லாம் ரொம்ப அன்பாக அடியார்கள்ட்ட எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது. அருமை அருமை, ஆனந்தம் ஆனந்தம். பெருமானே பெருமானே, நடராச பெருமானே, சிவபெருமானே, அந்த காலத்தை வாழ்ந்த நால்வர்களை எங்கள் கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டியப்பா. நால்வர்கள் இப்படி தான் இருந்தாங்களா? இப்படித்தான் ஊர் ஊராக சென்று ஊர் மக்களுக்கு நல்லது பண்ணாங்களா? ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அருமையாக எல்லாரும் கைகூப்பி வணங்கி நால்வருக்கு அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம், என்ன நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸு. ஒரு இடத்துல கூட எல்லாரும் மக்கள்லாம் ரொம்ப ஒத்துமையாக, ரொம்ப அன்பாக, ரொம்ப அமைதியாக, அமைதி காத்து. இதுதான் ஒரு இடத்துல சேர்றாங்கன்னா அமைதி முக்கியம், கவனம் முக்கியம். ஆன்மீகத்தில் மட்டும் அங்கிட்டு இங்கிட்டு வேறு பேச்சுக்களை நம்ம மறந்து கூட பேசிடக்கூடாது. பேசினா அது என்ன ஆகும்? வேறு பேச்சுக்களை ஆன்மீகத்தில் பேசினா கர்ம வினை தொடரும். பாருங்க, எங்கே பார்த்தாலும் மஞ்சள் சேலை கட்டிக்கிட்டு நம்ம மேல்மருவத்தூர் அடியார்கள் மாதிரி எங்கே பார்த்தாலும் மேல்மருவத்தூரில் சிகப்பு சேலையாக இருக்கும். இங்கே அடியார்கள் பூரா என்ன பண்ணியிருக்காங்க, மஞ்சள் சேலை காவி உடுத்தி ரொம்ப அற்புதமாக ஆனந்தமாக அலங்காரமாக கண் அரோகரா அரோகரா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிந்து கொட்டி கும்மியடி, எங்கள் நால்வர் திருவிழாவில் நாங்கள் எல்லோரும் கலந்து கொள்ளும் அற்புதமே. அடியார் தலையில் எடுகளா ஆனந்தமாக அற்புதமாக. அடடா, கும்மி அடியனோட கோலாட்டம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, நல்லா இருக்கு பாருங்க. திரு பொற்சுண்ணம் அடித்துண்ணாமே, எவ்வளோ நல்லா அடிக்கிறான் பாருங்க.
எல்லோரும் சுற்றி சுற்றி பெருசாக அடிங்க, ரவுண்ட் அடிச்சுக்க, நல்லா பெருசாக ரவுண்ட் அடிங்க சொல்ல அப்படியாட்டம் அடிக்கிறாங்க. அவருக்கு நல்ல சத்தம் கேட்குதா? கோலம் அடிச்சத்தம். இந்த பக்கம் திரும்பி அடிக்கிறாங்க, அந்த பக்கம் திரும்பி அடிக்கிறாங்க. கொட்டுங்கடி பெண்ணே கொட்டுங்கடி, கும்மி கொட்டுங்கடி பெண்ணே கொட்டுங்கடி, எங்கள் நால்வர் திருவிழாவில் நன்றாக கோலாட்டு கண்ணுக்கு குளிர்ச்சியாக நால்வரும் அழகாக பவனி வர அற்புதமான ஆனந்தமான ஆனந்த தாண்டவமே, ஆனந்த தாண்டவமே, ஈசன் தாண்டவமே, அற்புதமாக அழகாக நால்வர் திருவிழா எங்கள் புதுக்கோட்டை மாநகரிலே அற்புதமான திருவிழா.